அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் அன்று ஆறு நாணயங்களை இந்த ஆறு இடத்தில் வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன இடத்துல இந்த நாணயங்களை வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். பெரும்பாலான முருகன் கோவில்கள்ல சிறப்பான வழிபாடுகள் என்று நடைபெறும். எல்லா முருகன் கோவில்லையும் கண்டிப்பா இன்றைய நாள் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான ஒரு வழிபாடாக அங்க இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே இன்றைய நாளை தவறாம பயன்படுத்திக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்றைய நாள்ல தான் நம்மளுக்கு ஐந்து கிரகங்கள் வந்து மீன ராசியில சஞ்சரிக்கிறாங்க ஒன்றாக. இது மாதிரியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அரிதாகத்தான் நடக்கும். அதாவது சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, புதன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறார்கள். இந்த சேர்க்கையானது அந்த நேரம் நாம வழிபாடுகள் செய்யும் பொழுதும் நம்மளுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்போ நம்ம இது மாதிரியான சேர்க்கை நாளை வந்து இனிமேல் நம்மளால வந்து கிடைக்குமா நம்மளுக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா? அப்போ நாம கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும். இன்றைய நாள் வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்கி நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு முருகன் கோவில் தாமா இருக்குது, பரவாயில்ல, அங்க போய் முருகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் வசந்தங்கள் வீசும். அதே மாதிரி இன்றைய நாள் நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்துல இதை செய்யலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஐந்து கிரகங்கள் ஒன்றாக சேர்கிற காரணத்தினால செவ்வாய் ஓரை நேரம் மாலை ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன் இந்த பணத்துக்கு மட்டும் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த பணம் தான் இப்ப ரொம்ப முக்கியமானதாகி போச்சு இல்லைங்களா? இந்த பணம் இல்லாமல் என்ன நடக்கிறது இன்றைய காலகட்டத்துல? சாமிக்கே நூறு ரூபாய் கொடுக்குற இடத்துல இரநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா முன்னாடி நின்று சாமி கும்பிட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பணம் அப்படிங்கிறது சாமி வரைக்கும் சென்று இப்போ தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது இந்த பணம் என்ற பேய் அப்படின்னே நாம சொல்லலாம். அப்படி இருக்கையில இந்த பணம் எல்லாருக்கும் தேவையான அளவு கிடைக்குதா, எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்யுதா அப்படின்னா கிடையாது. நம்ம என்னதான் விளக்கெண்ணைய தேய்ச்சிட்டு உடம்பு ஃபுல்லா தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்னென்ன வேலைகள் செய்தாலும் நம்மளுக்கு எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது. நிறைய பேர் அவங்க வேலை பார்க்குற மாதிரியாவே தெரியல, ஆனா டக்குன்னு பணக்காரங்களாயிட்டாங்க.
கோடிக்கணக்கில் ஒரு வீட்டை கட்டினாங்க, இடத்த வாங்கினாங்க, அந்த மாதிரியெல்லாம் டக்குன்னு ஒருத்தங்க முன்னேறிடுவாங்க. அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சூட்சமமான வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டம் ஏற்படணும், நம்மளும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பா இன்றைய நாள்ல இருக்கக்கூடிய அந்த மாலை ஆறு டு ஏழு இல்லைன்னா சுக்கிர ஓரையா இருக்கக்கூடிய எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்யும் பொழுது முதல்ல முருகன் உங்க பூஜை அறையில முருகன் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கப்புறம் ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஒரு ரூபாய் நாணயம் தான் எடுக்கணும். ஏன்னா அப்பதான் ஆறு இடங்கள்ல நம்ம வைக்க சொல்லியிருக்கிறோம். ஒரு அஞ்சு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய், இல்ல மூணு ரெண்டு ரூபாய் இப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால ஆறு இடங்கள்ல வைக்க முடியாது. அதனால ஒரு ரூபாய் நாணயமா ஆறு எடுத்துக்கோங்க. இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை எதனால அப்படின்னா ஆறுமுக பெருமானுக்கு இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு உகந்த எண் அப்படிங்கிறதும் இந்த ஆறு தான். அப்போ இந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த ஆறு இடங்கள்ல வைங்க, ஒன்னொன்னா வைங்க. முதல்ல பீரோ, நீங்க எங்க பணம் வைப்பீங்களோ பீரோ, பணப்பெட்டி, ஹேண்ட்பேக், பர்ஸு, இல்ல ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பா தான் வச்சிருக்கோம், அந்த டப்பால தான் நாங்க போட்டு வைக்கிறோம், பரவாயில்ல. அங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இது இரண்டையும் வச்சிருங்க. அடுத்த இடம் என்ன அப்படின்னா துளசி. துளசி செடி உங்க வீட்டுல இருக்கும் இல்லைங்களா? துளசி செடி இல்லையா, மருதாணி செடி இருக்குது அப்படின்னா மருதாணி செடியில வைங்க. என்ன பண்ணணும்னா அந்த லைட்டா லேசா மண்ணை கிளச்சி விட்டு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அது ரெண்டையுமே அப்படியே வச்சு மூடிடுங்க. ஏன்னா இது வெள்ளிக்கிழமையோடு பங்குனி உத்திரம் நம்மளுக்கு வருது. சுக்கிரோரை நேரத்துல செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கு உகந்தது இந்த துளசி மருதாணி. அந்த இடத்துல வைக்கும் பொழுது பண வரவு வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். மூன்றாவது பூஜை அறை, முருகனுடைய பாதத்துல ஒரு ரூபாய் வச்சிருங்க, ஒரு ரூபாயும் ஒரு பச்சை கற்பூரமும் வச்சிருங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி, நம்மளுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில ஒரு ரூபாய் நாணயம், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட்டு வைப்போம் இல்லைங்களா, அரிசி பானை, அது டப்பா சம்படம் எதுல நீங்க அரிசி போட்டு வச்சிருக்கிறீங்களோ அதுல ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு துண்டு பச்சை கற்பூரமும் போட்டுடுங்க. அடுத்தது துவரம் பருப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு துவரம் பருப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமானது. அப்ப இந்த துவரம் பருப்புலையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இந்த ஆறு இடங்களிலேயுமே இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. இன்று சுக்கிரஹோரை நேரத்துல வச்சாலும் சரி, செவ்வாய் ஓரை நேரத்துல வைத்தாலும் சரி, சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் ஓரை நேரத்துல வைக்கிறீங்க அப்படின்னா கடன் தீர்ந்து செல்வ வளம் அப்படிங்கிறது பெருகும். ஏன்னா அந்த செவ்வாய் ஓரை அப்படிங்கிறதே கடனை அடைப்பதற்குண்டான நேரம் தான் இல்லைங்களா? அந்த நேரத்துல இந்த துவரம் பருப்புல நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தையெல்லாம் வைக்கும்போது நம்மளுடைய நாள்பட்ட கடன் அனைத்தையும் தீர்த்து விடுவார் முருகப்பெருமான். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் முருகன் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகள், நம்மளுக்கு பணம் சார்ந்த நிறைய பிரச்சனை இருக்கும். கடன் பிரச்சனை மட்டும்தான் நம்மளுக்கு பிரதானமாக தெரிகிறது. ஆனா எல்லாருக்கும் அதே பிரச்சனை இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், இன்னொருத்தருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? நம்ம சம்பாதிச்ச பணத்தை நல்ல வழியில செலவு பண்ணணும், நல்லா சேவிங் பண்ணணும், ஒரு டெபாசிட் பண்ணணும், நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்ம குழந்தைங்களுக்கு இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் இருக்கும். அது எல்லாமே பணம் சார்ந்த பிரச்சனைகளை பூர்த்தி செய்து பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. பச்சை கற்பூரமும் ஆறு ஒரு ரூபாய் நாணயமும் இருந்தால் போதும். இது நிறைய பேருக்கு மூட நம்பிக்கையா தெரிஞ்சாலும் ஒரு சிலருக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டா பணம் கொட்டிடுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. இது மாதிரி அரிதாக வரக்கூடிய நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கொடுக்கும். நாம செய்யக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை வெற்றியாக்கக்கூடிய திருவினையாக்கக்கூடிய அருளை முருகப்பெருமான் கண்டிப்பா நம்மளுக்கு கொடுப்பார். நம்பிக்கையோட இன்று இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் அற்புதமான பலன்களை கொடுக்கும். நிறைய பேர் பங்குனி உத்திரம் அப்படின்னா முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த நாள்ல பார்வதியும் சிவனையும் வழிபட்டோம் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆனா இந்த நாள்ல தான் வந்து மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாதரும் மீனாட்சியும் திருமண கோலத்தில் காட்சி அளித்ததாக கூறப்படுகிறது. ஆக இன்றைய நாள் சிவனையும் பார்வதியும் யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் அப்படிங்கிறது கூறப்பட்டிருக்குது. கண்டிப்பா இதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.